Hello dear friends, more than 1,000 messages have been posted on our channel so far. However, 98% of you have not subscribed. Please kindly subscribe and support us immediately.
கோவை வாழ் மக்களை மகிழ்விக்க வருகிறது ஜங்கிள் வேர்ல்ட் பொருட்காட்சி. பிரம்மாண்ட பசுமை வனமுகப்பு நீர்வீழ்ச்சியுடன் கூடிய அரங்கத்துடன் டிசம்பர் 21 ஆம் தேதி துவக்கம். கோவையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பொதுமக்களின் பெரும் வரவேற்பை பெற்ற கடல் மீன் கண்காட்சியை தொடர்ந்து மனாஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தனது அடுத்த பொருட்காட்சியை கோவை வ.உ.சி மைதானத்தில் டிசம்பர் 21 ஆம் தேதி துவங்க உள்ளது.
வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மனாஸ் என்டர்டெயின்மெண்ட்டுடைய சார்பாக ஜங்கிள் வேர்ல்ட் பொருட்காட்சி கோவை அவினாசி ரோடு வ.உ.சி பூங்காவிலே ஜனவரி 19ஆம் தேதி வரை மனாஸ் என்டர்டெயின்மெண்ட் சார்பாக நடத்த திட்டமிட்டுள்ளோம். இதற்கு அரசினுடைய அனைத்து உரிய அனுமதிகளை பெற்று உரிய வழிகாட்டுதல்களை பின்பற்றி இந்த பொருட்காட்சியை நடத்த உள்ளோம். இந்த பொருட்காட்சியில் என்னென்ன அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன, இந்த பொருட்காட்சி மக்களுக்கு எந்த அளவுக்கு பலன் அளிக்கும் என்பதை பற்றியெல்லாம் மனாஸ் என்டர்டெயின்மெண்ட்டுடைய பங்குதாரர் அருமை சகோதரர் ஜியாவுல் ஹக் அவர்கள் இப்பொழுது விலாவாரியாக உங்களிடத்திலே சொல்வார்கள்.
அனைவருக்கும்.
மனாஸ் என்டர்டெயின்மெண்ட் சார்பாக ஜங்கிள் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஓசி பார்க்கில் வந்து ஒரு பொருட்காட்சி வருகிற 21ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். இதனுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ள வந்து ரோபோட்டிக் அனிமல்ஸ், அதாவது ரோபோட்டிக்கினுடைய சிறப்பான இன்ஜினியர்ஸ் வச்சு அதோடைய மூவ்மெண்ட், அதாவது அதனுடைய மாதிரிகளை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். வெளிநாட்டு பறவைகளையும் அதோடைய மாதிரிகள், அதாவது அதனுடைய ரோபோட்டிக்கினுடைய அனிமல்ஸ் வந்து நம்ம எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். பொருட்காட்சி வந்து ஒரு பொழுதுபோக்கு மட்டும் இல்லாமல் இங்கே வரக்கூடிய அனைவருக்கும் ஒரு மன நினைவும் ஒரு அமைதியும் கிடைக்கக்கூடிய சூழல் இங்கே நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய வகையில் நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இப்போ வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மலையுடைய ஒரு செட்டப் பண்ணி.